பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது Mark 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா. ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களோட வேதனை நீங்கி சுகமாய் தங்கி இருங்கன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வேதனை, உபத்திரம், பாடு இதெல்லாம் ஒருவராலும் சகிக்க முடியாத ஒன்று. உபத்திரம் வந்துட்டாலே ஒரு வேதனை, ஒரு நெருக்கம், எல்லாரும் மத்தியில் ஒரு அவமானம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படியாப்பட்ட ஒரு உபத்திரம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கலங்குகிற ஒரு வாழ்க்கை இல்லைங்களா? ஆனால் இந்த உபத்திரத்துல உங்களுக்கு ஒரு நன்மையும் உண்டாகிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? பாருங்க, ஒரு வெள்ளியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்துட்டு புடமிடுவாங்க. என்னத்துக்கு புடமிடுவாங்க? அது நல்ல ஒரு ரிஃபைன்டு, ஒரு நல்ல பியோர் வெள்ளி கிடைக்கணும், ஒரு சுத்தமான ஒரு வெள்ளி கிடைக்கணும்னு அதை வந்துட்டு ரீஃபைன் பண்ணுவாங்க. அப்படின்னா நெருப்பில் போட்டு அதை இன்னுமா சுத்திகரிப்பாங்க இல்லைங்களா? ஆனால் உபத்திரவத்தில் உங்களுக்கு என்ன நடக்குது தெரியுங்களா? தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உபத்திரவத்தின் குகையிலே நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கு கிடைத்திருக்குது. இந்த உபத்திரத்துல நீங்க சோர்ந்து போகாமல் அந்த உபத்திரவத்துல உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்க மறந்து போவாதீங்க பிரியமானவர்களே. நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கூட இந்த உபத்திரவத்தின் பாதையில கடந்து போனார். பாடுகள் அனுபவித்தார், பாடுகள் வழியாய் கடந்து போனார். உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில அவ்வளோ அந்த கேடு அடைந்தார். கைகளை கால்களெல்லாம் ஆணிகள், தலையில முள்மூடி சூட்டப்பட்டார். இரவெல்லாம் அவரை அடித்தாங்க, முகத்துல துப்பினார்கள். அவரை எவ்வளவாய் கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவாய் கொடுமைப்படுத்தினார்கள். முதுகெல்லாம் உள்ளப்பட்ட நிலத்தை போல ஆனது. அவ்வளவாய் வேதனைக்குள்ள கடந்து போனார். நம்மேல் விழ வேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஆகையினால் நீங்க படுகிற பாடுகள் அவருக்கு தெரியும், உங்களுடைய வேதனை அவருக்கு தெரியும், உங்களுடைய உபத்திரம் ஏசப்பாவுக்கு தெரியும். பாருங்க, வேதத்துல 3 புருஷர்களை நெருப்புல தள்ளி விட்டாங்க.
ஆனா நெருப்பு அவர்களை சேதப்படுத்தவில்லை. அப்படியே இந்த உபத்திரமானது உங்களை சேதப்படுத்தாது. ஏன்னா ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த உபத்திரத்துல தான் ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எந்த உபத்திரமும் உங்களை ஏசப்பா கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அவர் உங்களை தெரிந்து கொண்டது ஒரு நாளும் மாறாததா இருக்குது. ஹல்லேலூயா. ஆகையால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. இந்த உபத்திரத்தை கண்டு பயந்து விடாதீங்க. சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். இந்த உபத்திரத்துல ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் அந்த உபத்திரத்திலே உங்களை விட்டு விடாமல், அவருக்கு தெரியும் எந்த வேதனை, எவ்வளோ கொடிய வேதனை என்பது அவருக்கு நன்றாய் தெரியும். ஆகையால் அந்த உபத்திரத்துல உங்களை விட்டு விடாமல் அந்த உபத்திரத்திலிருந்து உங்களை மீட்டு கொள்வார். நெருப்பு உங்களை சேதப்படுத்தாமல் காத்து கொள்வார். அந்த உபத்திரம் உங்களை சேதப்படுத்தாமல் உங்களை காத்து கொள்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இப்படியாப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில நீங்க போய் கொண்டிருக்கிறீங்களா? அப்படின்னா ஏசப்பா உங்களை தெரிந்து கொள்ள போகிறார். இன்றைக்கு ஏசப்பா தெரிந்து கொண்ட மாத்திரத்திலே எந்த ஒரு உபத்திரமும் உங்களை அணுகாதபடி அவர் காத்து கொள்வார். அந்த சூழ்நிலைக்கு தப்புவிக்கிறதுக்கான ஒரு போக்கை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாள்ல கூட நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. உபத்திரத்துல தெரிந்து கொள்ளுகிற ஆண்டவர் அப்பா, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உங்களோட வேதனைகள் எல்லாம் நீங்கி சமாதானத்தோடு இருக்கும்படி அவர்களை நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். இனி ஒரு வேதனையும் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு சுகமாய் தங்கியிருக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. God bless you.